மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அனுப்பி வைத்திருக்கின்ற அவர்களுடைய பிரதேசத்தில் பதிவான முக்கியமான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியினூடாக பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத கிராமப்புற செய்திகளையே உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். சிலாபம் பகுதியில் இருக்கின்ற பத்துக்கும் மேற்பட்ட மீனவ சங்கங்கள் இணைந்து அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற கொரோனா தொற்றை தடுப்பதற்கான வேலை திட்டத்துக்கு இப்படி ஒரு உதவியை செய்திருக்கின்றார்கள்.
මා මේ මොහොතේ රැඳී සිටින්නේ හලාවත ප්‍රධාන කලපුව ආසන්නයේ.
நான் தற்போது இருப்பது சிலாபம் பிரதான கலப்புக்கு அருகாமையில். சிலாபத்தில் இயங்கி வரும் சுமார் பத்து மீனவ சங்கங்கள் இணைந்து இன்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
අද දිනේ හලාවත ධීවර සංගම් දහයකට ආසන්න ප්‍රමාණයක් මාධ්‍ය සාකච්ඡාවක් පවත්වමින් දැනුම් දුන්නා. අද දිනේ සිට නැවත දැනුම් දෙනතුරු ධීවර කර්මාන්තය නවත්වන බව.
இன்றிலிருந்து மீள அறிவிக்கும் வரை மீன்பிடியை கைவிடப் போவதாக அவர்கள் அறிவித்தார்கள். நாட்டின் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டே அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள்.
පවතින තත්ත්වය සැලකිල්ල තමයි ඔවුන් මේ තීරණය අරන් තියෙන්නේ. ඒ වගේම මේ අනුව හලාවත කරුගුබනේ සිට හලාවත ඉඳුල දක්වා ධීවර ගම්මාන පහළොවක ජනතාව ධීවර කර්මාන්තය නිවැත්වීමට තීරණය කර තිබෙනවා.
அந்த வகையில் சிலாபம் கருகப்பனையிலிருந்து சிலாபம் இந்துல வரையான பதினைந்து மீனவ கிராமங்களை சேர்ந்த மக்கள் மீன்பிடியை தற்காலிகமாக நிறுத்த தீர்மானித்திருக்கின்றார்கள்.
මේ වෙනකොට රටේ පවතින
தற்பொழுது நாட்டில் நிலவுகின்ற கொரோனா தொற்றை கட்டுப்படுத்துவதற்காக அதிமேதக ஜனாதிபதி, அரசு, முப்படையினர், அதேபோல் சுகாதாரத்துறையினர் எடுத்திருக்கின்ற இந்த கடுமையான பிரயத்தனத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் இப்பிரதேசத்தில் உள்ள சகல மீனவ சங்கங்களும் ஒன்றிணைந்து எடுத்திருக்கின்ற இந்த முடிவின் அடிப்படையில் நாங்கள் மீன்பிடியிலிருந்து விலக தீர்மானித்திருக்கின்றோம். கொரோனா பரவலை தடுப்பதற்காக வேண்டி அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் இந்த தீர்மானத்தை நாம் எடுத்திருக்கின்றோம்.
කොරෝනා ඔබ නිවසට වී ඉදිරි කාලේ ස්වයං විරෝධායනයක යෙදෙන්න කියා නැවත දැනුම් දෙනතුරු.
හලාවත ප්‍රදේශයේ
சிலாபம் பிரதேசத்தில் சுமாராக பத்தாயிரம் மீனவ குடும்பங்கள் வசிக்கின்றார்கள். அவர்களுள் ஒரு சிலர் மிகவும் கஷ்டப்படுவார்கள். நாங்கள் சாதாரண மக்கள், நாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற வகையிலே இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம்.
තුල හෝ රජයට සහයෝගය දක්වන්න.
මොකද ධීවර සංඝ
சங்கங்களின் தலைவர்கள் என்ற வகையில் நாங்கள் சங்க உறுப்பினர்களிடம் கேட்டு அதன் பிறகுதான் நாம் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தமையால் தான் நாங்கள் இந்த முடிவு எடுத்துள்ளோம்.
கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று நாட்டிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. அந்த அடிப்படையில் முல்லைத்தீவு பகுதியில் இருக்கின்ற புதன்வயல் என்கின்ற கிராமத்தில் வசிக்கின்ற இருநூற்றி ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் தாங்கள் பட்டினியால் இறந்து விடுவோமோ என்ற அச்சத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றனர்.
இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கூலி தொழிலை மேற்கொள்கிற சனம் தான் இங்கே இருக்கிறார். ஆனால் இருநூற்றி நாற்பது குடும்பங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இப்போதைக்கு இந்த கொரோனா நோயால் ஊரடங்கு சட்டம் போட்டபடியால் ஒரு இடமும் வேலை திட்டங்களுக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை இங்கே இருக்குது. அதே நேரத்தில் அரசாங்கத்தால் சொல்லப்பட்டிருக்கிறன்னு கேட்டால் நிவாரண உதவிகள் செய்கிறேன்னால் இதுவரை நிவாரண உதவிகள் ஒரு தருமை தந்ததாக இல்லை, இந்த கிராமத்துக்கு தர இல்லை. ஆனால் வெளி கிராமங்களில் கொடுத்ததாக கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த கிராமத்துக்கு வழங்கப்படவில்லை இது வரைக்கும். அதனால் இது சம்பந்தமாக எந்த தொண்டர் நிறுவனமும் வந்து எங்களுக்கு உதவி செய்யணுன்றதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்படி எதிர்பார்த்து உதவி செஞ்சால் தான் நாங்கள் பட் இந்த பட்டினி சாவிலிருந்து நீக்கப்படலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம். வெளியில் போய் எங்கேயும் உழைக்கவே இயலாது. நிவாரணம் கொடுக்குறதுல நிவாரணம் இதுவரைக்கும் கிடைக்க இல்லை. ஒரு தொண்டர் நிறுவனம் எந்த நிறுவனமுமே இங்கே வந்து எங்கள் எந்த உதவியும் செய்யவும் இல்லை. அப்போ அப்படியாக அந்த சூழ்நிலையில தான் இங்கே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
கிருஷ்ணபிள்ளை சோமலதா கதைக்கிறேன். என்னன்னு சொன்னால், இந்த குடும்பம் இந்த கிராமத்தில் வந்து எல்லாம் வறுமைப்பட்ட குடும்பம் தான் இருக்குது. கூடுதலாக ஆம்பளை உழைப்பு இல்லாத ஆட்கள் கூடுதலாக இருக்குது. விதவைகள் தான் கூடுதலாக இந்த கிராமத்தில் இருக்குது. அப்போ அதே போல் எங்களோட கிராமத்தில் வந்து புள்ள குட்டிக்காரர் கூட இருக்குது. வீட்டில் ஒரு ஆம்பளை உழைக்கிறது. இப்படி கேவி ஆர்டர் போட்டதால் அந்த ஆம்பளையும் உழைப்புக்கு போக இல்லாமல் இருக்குது. எத்தனையோ குடும்பங்களில் சமைக்க கொள்ள புள்ள குட்டிகள் எல்லாம் பசி பட்டினியாகவும் இருக்குது இந்த கிராமத்தில். அப்போ எங்களுக்கு எந்த ஒரு அரசாங்கமும் இன்னும் ஒரு உதவியும் செய்ய இல்லை. இந்த எங்களோட வீட்டெல்லாம் நான் உழைச்சாதான் இந்த வீட்டில் அடுப்பெரியும். அப்போ அதே நேரம் இதே மாதிரி எத்தனை குடும்பங்கள் இந்த கிராமத்தில் இருக்கும்.
வறுமை கோட்டுக்குள்ள வாழ்கிற குடும்பம் தான் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதமும் இங்கே இருக்குது. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் ஒரு வசதியான குடும்பம்னு சொல்றதுக்கு இல்லாத இந்த வந்து இங்கே இருக்கிற ஜிஎஸ் மேலேருந்து அரசாங்க உத்தியோகத்துலேருந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இங்கே வந்து கூடுதலாக வந்து கணவனால் கைவிடப்பட்ட போனாக்களும், மற்றது விதவிகள் பட்டியலை, ரெண்டாவது ஊனமுட்டோர், மற்றது வந்து கூலி தொழிலாளி, அண்டாண்டே கூலி வேலை செய்து செய்வாங்க. அப்போ இன்றைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லாருமே வந்து வேலைக்கு போக முடியாத நிலைமை, யாருமே வெளியில வெளிக்கிடக்கூடாது. இது எங்கட நாடு, எங்கட சனம், எங்கட சனத்தை நாங்கள்லாம் காப்பாற்றணும், நாங்கள்லாம் எங்களை வந்து காப்பாற்றிக் கொள்ளணும் முதலாவது. ஆனபடினால நிச்சயமா நாங்க வீட்டுக்குள்ள இருக்கணும்னா எங்களுக்கு மூன்று வேளை சாப்பாடு இறைச்சி மீனோட தேவையில்லை. அட்லீஸ்ட் பருப்பும் ஒரு மரக்கறியோட ரெண்டு வேளை சோறு சாப்பிட்றதுக்கு ஒரு நிவாரணம். அட்லீஸ்ட் இந்த நாடு நாங்கள் கேட்கறது தயவு செய்து ஒரு நிவாரணத்தை வழங்குங்கன்னு சொல்லி பாராமுகமா இருக்காதீங்க. முடிஞ்ச அளவில், பெரிய அளவிலையும் தேவையில்லை, முடிஞ்ச அளவில் இந்த கிராமத்துல எல்லாருமே அவர் இவர் என்று இல்லாமல் எல்லாருமே பின்தாங்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து உங்களால முடியுமென்னா இது இதுக்கு ஒரு கிராமத்துக்கு ஒரு நிவாரணம். இது வரைக்கும் சமுத்தி பொதி வழங்கப்படையில்லை, வழங்குறேன்னு சொன்னது வழங்கப்படையில்லை. ஆஹ் அது ஆனபடினால உங்களால முடிஞ்ச அளவு இந்த கிராமத்துக்கு ஒரு நிவாரணம் வழங்கி இந்த மக்களை முடக்கி வச்சிருக்கிற மாதிரி அது ஓகே. என்னன்னு சொன்னா நாங்கள் எங்களை காப்பாற்றிக் கொள்றதுக்காக உங்களுடைய இதுகள் நாங்கள் அதை கட்டாயம் பின்பற்றோம், அதை சனமும் பின்பற்றும்னு நான் நம்புறேன். ஆனபடினால உங்களால எந்த அளவுக்கு கூடிய சீக்கிரத்துல இந்த மக்களுக்கு ரெண்டு வேளை சாப்பாடு போட முடியுமாண்டா உங்களால முடிஞ்ச அளவுல ஒரு நிவாரணத்தை இந்த கிராமத்துக்கு வழங்க சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்றேன்.
மருதமுனை பகுதியில் தெரிவு செய்யப்பட்ட மூவாயிரத்தி நூறு குடும்பங்களுக்கு அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பள்ளிவாயல் மற்றும் ஜமியத்துல் உலமா இணைந்து அவர்களுக்கான உலருணவுப் பொருட்களை வழங்கி வைத்திருந்தார்கள்.
வணக்கம், நான் மட்டக்களப்பிலிருந்து அகல்யா மீடியா கோப் நிகழ்ச்சி திட்டத்திற்காக. மருதமுனை ஜமியத்துல் உலமா சபை மற்றும் அனைத்து பள்ளிவாசல்கள் சம்மேளனத்தின் ஒருங்கிணைப்பில் மருதமுனை மக்களுக்கான நிவாரணப் பொதிகள் விநியோகமானது மருதமுனை மஸ்ஜிதுல் ஜுமா பள்ளிவாசலில் நடைபெற்றிருந்தது. இந்நிகழ்வில் மருதமுனை பிரதேச பள்ளிவாசல்களின் நிர்வாகங்களினுடான நிவாரணப் பொதிகளை பெறுவதற்கு தகுதியாக இனங்காணப்பட்ட பயனாளிகள் பட்டியலில் உள்ள சுமார் மூவாயிரத்தி நூறு பேர்களுக்கான நிவாரணப் பொதிகளானது பொது சுகாதார பரிசோதகர்கள் பரிசோதித்த பின்னர் குறித்த பதினாறு பள்ளிவாசல்களின் தலைவர்களுட தலைவர்களிடம் அது வழங்கப்பட்டிருந்தது. அவர்களூடாக குறிப்பிட்ட மக்களை அது போய் சேரும் என்பது நிச்சயம்.
முகமது ஷா அவர்களை, மஸ்ஜிதுர் ரஹ்மத் பள்ளிவாசல் செயலாளர் முகமது ஷா அவர்களை, தலைவர் அல்ஹாஜ் நைனா முகமது அவர்களை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பொதிகளை பெற்றுக் கொள்வதற்கு அழைக்கின்றோம்.
தொடர்ச்சியாக மட்டக்களப்பு சம்பந்தமான விடயங்களை எதிர்பார்க்கிறோம்.
கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று நாட்டிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் பொருளாதார ரீதியான பிரச்சனையொன்றுக்கு முகம் கொடுக்க நேரிடுமோ என்ற ஒரு கேள்வியும் எழுந்து நிற்கின்றது. இந்த நிலையில் மக்கள் மத்தியிலே விவசாயத்தையும் வீட்டுத் தோட்டத்தையும் உருவாக்குவதற்கான பல்வேறுபட்ட முயற்சிகள், அதே நேரம் அரசாங்கத்தினால் அதற்கான தூண்டுதல்கள் வழங்கப்படுகின்ற நிலையில் புத்தளம் பகுதியிலிருந்து வெளியாக இருக்கின்ற இந்த காணொளி அந்த செயற்பாட்டுக்கு ஊக்கமளிக்கின்றது.
ආයුබෝවන්.
வணக்கம். கொரோனா வைரஸின் காரணமாக முழு உலகமும் ஒரே இடத்தில் ஸ்தம்பித்துள்ளது. இலங்கையில் நாம் கடந்த ஒரு மாத காலமாக வீடுகளுக்குள்ளேயே காலத்தை கழித்து வருகின்றோம். நோய் பரவலை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி ஊரடங்கு சட்டம் அமுலில் இருக்கின்ற வேளையில் வீடுகளுக்குள் இருப்பவர்கள் என்ன செய்வது?
ඉන්න පිරිස මොකද කරන්නේ? අපි දැක්කා සමාජ මාධ්‍ය ජාලවල බොහෝ දෙනෙක් ගෙවතු වගාව ගැන කතා කරනවා.
சமூக ஊடகங்களில் பல பேர் வீட்டுத் தோட்டம் தொடர்பாக கதைப்பதை நாம் கண்டோம்.
කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුවත් ගෙවතු වගා වැඩසටහන් ප්‍රවර්ධනය සිටිනවා.
விவசாய திணைக்களமும் வீட்டு பயிர்ச்செய்கையை ஊக்குவிக்கும் திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறார்கள்.
මේ අපි දකින්නේ සැබවින්ම කරපිංචා කොළ, රම්පා කොළ, පේර ආදී පවා සුපර් මාකට් එක වලින් ගේන්න පුරුදු වෙලා හිටියා.
கறிவேப்பிலை, ரம்பை போன்றவற்றை சூப்பர் மார்க்கெட்டுகளில் வாங்கி கொண்டிருந்த நாம் இன்று சரியான வழிக்கு திரும்பியுள்ளோம்.
නිවැරදි මාර්ගයට ඇවිල්ලා. රාජකාරික ජීවනය වෙනස් වීම මානසික ආර්ථික අවස්ථාවක්.
நீங்கள் இன்னும் வீட்டு பயிர்ச்செய்கையை செய்ய ஆரம்பிக்கவில்லையா?
තම පවුලේ සමග තනිව ආහාර පොඩි ඔබත් තාමත් ගෙවතු වගාව නැද්ද?
இன்றே செல்லுங்கள். நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு சிறிய வீட்டுத் தோட்டத்தை உருவாக்குங்கள்.
යන්න ඔබේ පවුලේ අයත් සමග එකතුව අරඹන්න පොඩි ගෙවත්තක්. ඔබ දන්නවද?
மரக்கறி மற்றும் பழச்செய்கைகளின் போது அதிகமான கிருமி நாசினிகள் பயன்படுத்தப்படுகின்றது என்பது உங்களுக்கு தெரியுமா?
වගාවන්ට විශාල ඉතා වල තියෙන කඩෙන් වැඩි ගාණක්
நச்சுத்தன்மையுடைய மரக்கறிகளையும் பழங்களையும் அதிக விலை கொடுத்து வாங்கி கொண்டு வந்து சாப்பிட்ட எங்களுக்கு நச்சுத்தன்மையற்ற பழங்களையும் மரக்கறிகளையும் சாப்பிட கிடைத்தால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும்.
එළවලු වෙනවා. තරම් තම කොහොමද?
செடிகளும் விதைகளும் கிடைக்கும் வரை பாத்தி தயாரித்தல், கம்போஸ்ட் பசலை தயாரித்தல் போன்றவற்றில் நீங்கள் ஈடுபட முடியும்.
බීජ හා ලැබෙන තෙක් වගා සකස් කොම්පෝස්ට් සකස් ඔබට
இடவசதி இல்லாதவர்கள் சீமேந்து சாடிகள், அரிசி
ආරම්භයත්
ලේසියෙන්ම වගා මාධ්‍ය සකස් මේ දිනවලදී සිදු කරගන්න.
மூட்டைகளின் உறைகள், வீட்டில் பாவனைக்கு எடுக்காத பாத்திரங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி பயிர் செய்கையை உங்களால் செய்ய முடியும்.
ඉඩකඩ නොමැති ඔබට බිත්ති පෝච්චි හාල් භාජන ගෙවතු වගා
உங்களுக்கு தேவையான பசலைகளையும் நீங்களே தயாரித்து கொள்ள முடியும்.
වගා මාධ්‍ය සකස් කරන ගමන් ඔබගේ වගාවට අවශ්‍ය
வீட்டிலிருந்து வெளியேற்றப்படும் உணவு கழிவுகள், இலை குலைகள் போன்றவற்றை பயன்படுத்தி பசலைகளை நீங்கள் தயாரித்து கொள்ளலாம்.
කරන ද්‍රව්‍ය, කොළ රොඩු, ලිරිසිය වගේ දේවල් එකතු කරලා
இரண்டு மூன்று மாதங்கள் சென்ற பின்பு உங்களுக்கு தேவையான பசலைகள் உங்கள் கைவசமே இருக்கும்.
මාස දෙක තුනක් ඔබගේ වගාවට පොහොර ටික
ඒවි. ඔබගේ ගෙවත්තට
உங்களது தோட்டத்திற்கு விதைகளையும் செடிகளையும் பெற்றுக்கொள்வதில் இருக்கின்ற பிரச்சினைகளுக்கும் தீர்வு இருக்கின்றது.
සොයා ගැනීම රජයේ සෞභාග්‍ය වැඩසටහන නිලධාරීන්
அரசின் விவசாய திணைக்களம் சௌபாக்கியா வேலை திட்டத்தின் கீழ் அதிகாரிகளின் ஊடாக உங்களது வீடுகளுக்கே விதைகளையும் செடிகளையும் கொண்டு வந்து தருவார்கள்.
බීජ එමෙන්ම බොහෝ ප්‍රදේශවල බීජ අලෙවි සැලසුම් විවෘත වෙලා තියෙනවා.
அதே நேரம் பல இடங்களில் விதை மற்றும் செடிகள் விற்பனை நிலையங்களும் திறந்துதான் இருக்கின்றன. முற்றிய காய்கறிகளின் ஊடாகவும் விதைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
දේශීය එළවලු වගාව කිසිම ගැටලුවක් නොමැතිව වගාවට යොදා ගන්න පුළුවන්.
உங்களது வீட்டுத் தோட்டத்தை அன்றாடம் பழங்களும் மரக்கறிகளும் நிறைந்த ஒரு அழகான தோட்டமாக மாற்றுவோம்.
ඔබගේ කුඩා ගෙවත්ත
நச்சுத்தன்மை இல்லாத பாதுகாப்பான ஒரு இலங்கையை உருவாக்குவோம்.
මේ ගෙවත්ත දිනමු.
වසවිසින් තොර සුරක්ෂිත ලංකාවක් බිහි කරමු.
ஊரடங்கு சட்டம் அமலில் இருக்கின்ற காலப்பகுதியில் பல்வேறுபட்ட வியாபாரிகள் இப்பொழுது வீடுகளுக்கே பொருட்களை கொண்டு வந்து தருகின்றார்கள். அப்படி வண்டில்களில் வியாபாரம் செய்பவர்களுடைய கதை இது தெஹிவெளியிலிருந்து பதிவாகிறது.
வணக்கம். இந்த ஊரடங்கு சட்டம் காரணமாக மக்கள் தங்களது அன்றாட தேவைகளுக்குரிய பொருட்களை வாங்குவதற்கு கடைகளுக்கு செல்ல முடியாத நிலை இருந்தாலும் கூட அன்றாட சமையலுக்கு தேவையான காய்கறிகள், மீன் வகை போன்றவை விற்கும் வியாபாரிகள் வீட்டு வாசலுக்கே வந்து அவற்றை விற்பனை செய்யும் நிலையை கூட காணக்கூடியதாக இருந்தது. அப்படியான சிலரை சந்திக்கும் வாய்ப்பு இன்று எங்களுக்கு கிடைத்தது. அவர்களோடு நாங்கள் இப்போது கொஞ்சம் பேசி பார்க்கலாம்.
තෝරම දැල්ලෝ හාරසිය නම ගන්න. හාරසියයි. තෝරම තුර දාලා දිනවා. මිනිස්සු
எல்லோருக்கும் வெளியே செல்ல முடியாது. எனவே நாங்கள் தான் பக்கத்திலேயே கொண்டு போய் பொருட்களை வழங்குகின்றோம்.
හොඳ මාළු ගෙනත් දෙනවා. ඒ වගේම
நாங்கள் செய்கின்ற சேவை, நாங்கள் கிளவுஸ் எல்லாம் அணிந்து நல்ல முறையில் தான் மீன்களை வழங்குகின்றோம். காரணம், நாங்களும் ஒவ்வொரு இடத்திற்கு போய் வருகின்றோம். நாங்கள் எங்காவது போய் நோயை தொற்றிக்கொண்டு வந்தால் ஏனையவர்களுக்கும் அது பரவும். எனவே நாங்கள் மிகவும் பாதுகாப்பாகத்தான் நடந்து கொள்கின்றோம்.
ආවොත් හැමදේම බෝ කරන් ආවොත් තවත් කාලෙ දීර්ඝ වෙනවා. එතකොට
அதே நேரம் எங்கள் மக்கள் அரசு சொல்வதை கேட்க வேண்டும். இப்போது நானும் மீன்களை விற்றுவிட்டு வீட்டுக்கு போய் முழுமையாக கழுவிக்கொள்வேன். எல்லா பொருட்களையும் நன்கு கழுவுவேன்.
මේවට මේක කළා තමයි හැමදේම මේව කළා අපි සම්පූර්ණයෙන්ම
ஏழைங்களுக்கு போக இயலாதனால வெளியில் வர இயலாது, கடைகள் மூடி, அப்போ சாமான்கள்லாம் எடுக்கிறது கஷ்டம். அதனால இப்படி ஒரு வியாபாரம் நீ செஞ்சால் தான் இதுன்னு சமாளிக்கலாம். அது எங்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்தவங்களுக்கும் பாதிக்குது. ஒன்றும் செய்ய வழி இல்லை, என்ன தான் செய்ய நீ சொல்ல இயலாது. அந்த கஷ்டப்படுறது எப்படி சொல்கிறது? அந்த அளவுக்கு நீ போகலான்னு சொல்கிறது, நீ ஒரு வருமானம் இல்லாட்டி கஷ்டம், ஒன்றுமே செய்ய இயலாது. அது இப்போ தொடர்ந்து போட்டிருக்கறனால ஊரடங்கு சட்டம் ஒன்றுமே செய்யலை, கஷ்டம்தான். அது எல்லா இப்போ உள்ளுக்குள்ள சனங்களை பார்க்கும்போது நிறைய கஷ்டப்படுறாங்க. இப்போ எல்லாம் கொண்டு வந்து கிட்ட கிட்ட தாரம்னு சொல்கிறாங்க, விட காசுக்கு தான் எல்லாம் எடுக்கிறாங்க. எதுவும் வந்து ஒரு இதாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க இல்லை, யாரும் இந்த உதவியாக சும்மா எதுவும் கொடுக்குறாங்க இல்லை.
ඒක නම් හොඳයි ඉතින් ගෑස් එනවා.
நல்லம் பரவாயில்லை, கேஸ் கிடைக்கின்றது. நாங்கள் அவற்றை வழங்கிக் கொண்டு செல்கின்றோம். வீடுகளுக்கு செல்லும் போது எங்களுக்கு கொஞ்சம் பயமும் இருக்கின்றது. வேலை செய்கின்றவர்கள் மூன்று பேர் இருக்கின்றார்கள். கோல் எடுத்த உடனே நாங்கள் போவோம். சில நேரங்களில் மூவரும் பிளாக் ஆனால் கொஞ்சம் தாமதமாகும்.
වුණත් පොඩ්ඩක් පරක්කු වුණා. ඒකෙන් තමයි.
கேகாலை மாவட்டத்தில் சில பகுதிகளில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட போது மக்கள் பொருட்களை வாங்கும் போது இப்படித்தான் நடந்து கொண்டார்கள்.
நான் தற்போது நின்று கொண்டிருப்பது ருவன்வெல்ல நகரத்திலாகும். நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற அசாதாரண சூழ்நிலை காரணமாக முழு நாட்டிலும் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் கேகாலை மாவட்டம் உட்பட நாட்டின் ஒரு சில மாவட்டங்களுக்கு ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டது. அந்த அடிப்படையில் ருவன்வெல்லை நகரத்தின் மக்கள் தமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நகரத்தை நோக்கி வந்திருப்பதையே நீங்கள் இங்கே கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.
රුවන්වැල්ල නගරය වෙත පාගමනින් ගමන් කළ හැකියි. වාහන නවතා තබා ඔබට ක්‍රීඩා
ருவன்வெல்ல, அங்குருவெல்ல, கரவனல்ல போன்ற முக்கியமான நகரங்களுக்கு மக்கள் அதிகமானவர்கள் வந்திருப்பதை நீங்கள் இங்கே காண்கிறீர்கள்.
කරන්න. රුවන්වැල්ල රාජකීය විද්‍යාලීය ක්‍රීඩා පිටියෙහි ඔබගේ රථ වාහන නවතා තබා ඔබ විද්‍යාලීය ප්‍රවේශ මාර්ගය භාවිතා කරන්න.
இங்கே குறிப்பிடத்தக்க விடயம் யாதெனில், ஆறு நாட்களுக்கு பிறகே கேகாலை மாவட்டத்திற்கு இன்று ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டிருக்கின்றது.
நாட்டிலே தற்போது பொருட்களுக்கான விலை அதிகரித்திருப்பதாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் பரவி வருகின்றன. குறிப்பாக மரக்கறிகள், அடிப்படை உணவு தேவைக்கான பொருட்களுடைய விலைகள் அதிகரித்திருப்பதாக தகவல்கள் பரவலாக பேசப்படுகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் மரக்கறிகளுடைய விலை அதிகரித்திருப்பதாகவும் வியாபாரிகள் இதிலே சில மோசடிகளில் ஈடுபடுவதாகவும் கருத்துக்கள் பரவியிருந்த சூழ்நிலையில் யாழ்ப்பாணம் பிரதேச செயலகத்தின் செயலாளர் இது சம்பந்தமான ஒரு ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். வவுனியா நகர் முழுவதும் தொற்று நீக்கல் செயற்பாடு இடம்பெற்றிருப்பதாக தகவல்கள் பதிவாகின்றன. மண் சரிவு அபாயம் அதிகமாக இருக்கின்ற பகுதியில் வாழ்ந்த மக்களை ருவான்வெல்ல மொரலிய என்கின்ற பகுதியில் கொண்டு வந்து குடியமர்த்தப்பட்டார்கள். அவர்கள் தற்போதுதான் அந்த சூழலுக்கு பழகி வருகின்ற ஒரு சூழ்நிலையில் மீண்டும் கோவிட் நைன்டீன் என்கின்ற இந்த தொற்று வந்ததை அடுத்து அவர்கள் பல்வேறுபட்ட அசௌகரியங்களுக்கு உள்ளாகி வருகின்றார்கள்.
ருவன்வெல்லையிலிருந்து நிட்டம்புவ வரை செல்லும் போது இடையிலே எமக்கு அகப்படுகின்ற ஊர்தான் மொரலிய.
මම රුවන්වැල්ල
நான் ருவன்வெல்ல மொரலிய விகாரையின் விகாராதிபதி.
මොරළිය විහාරස්ථානයේ
எமது பகுதியிலும் மிகவும் கஷ்டத்துடன் அப்பாவியான மக்கள் பலரும் வாழ்ந்து வருகின்றார்கள்.
පවතින වෛරසය නිසා
கொரோனா வைரஸ் காரணமாக அவர்களுக்கு தமது தொழில்களை, அன்றாட வேலைகளை கூட செய்து கொள்ள முடியாத மிகவும் இக்கட்டான சூழ்நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
දුප්පත් අය ලැබලා අපිට
இதுவரை அவர்களுக்கு எந்த விதமான உதவிகளும் கிடைக்கவில்லை.
ලබා දෙන්න මාධ්‍ය ආයතනවල
ஒரு சில தனியார் ஊடகங்களில் கூறினார்கள் உதவிகள் வழங்குவதாக. நான் அவர்களை தொடர்பு கொண்டேன் என்ற போதிலும் எந்த ஒரு பயனும் இல்லை.
කතා කළා. අහිංසක මිනිස්සු වෙනුවෙන් අපිට තාම කිසිම දෙයක් ලැබුණේ නැහැ.
දෙදහස් දාසයේ නාය යෑමේ තර්ජනය තිබුණ හින්දා අධ්‍යාපන
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மண் சரிவு காரணமாக நாங்கள் எமது வீடுகளை இழந்து இங்கே குடியமர்த்தப்பட்டோம்.
මෙහෙ කරලා තමයි නැවත පදිංචි කරේ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය මගින්. ඒක නව විදිහට නව නිවාස සංකීර්ණය කියලා.
எமக்கு நவ நிவாச சங்கீர்ணம் என்றே பெயர் தரப்பட்டுள்ளது.
கிட்டத்தட்ட ஏழு ஊர்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட மக்கள் இங்கே வசிக்கின்றார்கள். தமிழ் குடும்பங்கள் ஐந்தும் மீதி அனைத்தும் சிங்கள குடும்பங்களாகவே இருக்கின்றது. எமக்கு இது மட்டுமன்றி நீர் பிரச்சனையும் கூட காணப்படுகின்றது. சுத்தமான நீரின்றி நாங்கள் மிகவும் அவதிப்படுகின்றோம். நாம் இங்கே புதிதாக குடியமர்த்தப்பட்டுள்ளோம். எனவே எமது வருமான வழிகள் எதுவும் இன்றியே நாங்கள் இருக்கின்றோம். பழைய ஊர்களுக்கு சென்றிருந்தால் ஏதோ ஒரு வகையில் சம்பாதித்திருக்கலாம். ஆனால் தற்போது இந்த இடத்திற்கே நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும் முதலில். அத்துடன் எமது வீடுகளின் வேலைகள் கூட இன்னும் சம்பூர்ணம் இல்லை. எல்லா வீடுகளும் அரைவாசியே கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த வீடுகளின் வேலைகளை முடித்துக்கொள்ளக்கூட எம்மிடம் காசில்லை. தாம் பிறந்து வளர்ந்த சொந்த மண்ணையே விட்டு அகதிகளாக பிறிதோர் ஊருக்கு வரவேண்டி ஏற்பட்ட இவர்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில் முன்னேறி வரும்போது இவ்வாறானதொரு படுகுழியில் திரும்பி விழுந்து விட்டார்கள்.
மீடியா கோ செயற்திட்டத்தின் ஊடாக பயிற்றுவிக்கப்பட்ட கையடக்க தொலைபேசியின் ஊடாக ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் media co watch at Gmail dot com என்கின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய செய்திகளையும் அனுப்பி வைக்கலாம். அவற்றையும் நாங்கள் இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கின்றோம். மேலதிக தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக அஸ்வர் மற்றும் நிராஷா ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு முழுமையாக இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியன இணைந்தே எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்திருக்கின்றார்கள். அந்த நிலையில் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரேன். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.